அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இன்று வாராகியின் வாக்கு. எது நடக்க வேண்டுமோ அது என்று நடக்க வேண்டுமோ அன்று நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் சொல்வதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டு மட்டும்தான் இருப்பார்கள். உன் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ள ஏன் காதில் கூட வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி, நான் உன் அருகில் இருப்பேன். கண்ணே நீ கலங்காதே. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளையெல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய், என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய், எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். அந்த நாளை விரைவில் நீ காணப்போகின்றாய். நான் உன்னோடு இருக்கும்போது உன் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். இனி நடக்க இருப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகியின் வாக்கு.